ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சீர்காழி சிவன் கோவிலின் இருநூறு ஏக்கர் விவசாய நிலத்தை Dharmapuram Aadheenam விற்றதாக கொடுக்கப்பட்ட புகார் மீது உரிய பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க இந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அருள்மிகு ஸ்ரீ சட்டநாத சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவில் தேவாரம் பாடல் பெற்ற தலமாகும். சோழ பேரரசுகளின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த கோவிலுக்கு ஐநூறு ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இந்த நிலத்தை குத்தகைக்கு விட்டு அதன் மூலம் தர்மபுர ஆதீனம் வருவாய் ஈட்டி வந்தது. பின்னர் இந்து சமய அறநிலையத்துறையின் மேற்பார்வையில் இந்த கோவில் சென்றது. இந்நிலையில் இந்த கோவிலுக்கு சொந்தமான இருநூறு ஏக்கர் நிலம் விற்கப்பட்டது தெரியவந்தது. இதன் சந்தை மதிப்பு சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஆகும். அதேபோல இந்த கோவிலின் கண்காணிப்பாளர் தர்மபுரம் ஆதீனத்துடன் இணைந்து எட்டு ஏக்கர் நிலத்தை தனிநபர் பெயருக்கு மாற்றியுள்ளதை எதிர்த்து புகார் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே இந்த கோவில் நிலத்தை மீட்க உத்தரவிடக் கோரி தமிழக ஹிந்து சைவ கோவில்கள் பாதுகாப்பு மற்றும் தெய்வ நெறி பரப்பும் சங்கம் சார்பில் அதன் செயலாளர் பாலசுப்பிரமணியன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி தண்டபாணி முன் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் சீர்காழியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சட்டநாத சுவாமி கோவிலின் நிலத்தை தனி நபருக்கு மாற்றிய தர்மபுரம் ஆதீனம் மற்றும் கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுத்து கோவில் நிலத்தை மீட்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்த நீதிபதி ஆறு வாரங்களில் மனுதாரரின் புகார் மனு மீது உரிய பரிசீலனை செய்து சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்டார்.